தாராபுரம் வட்டம் பொன்னாபுரம் வருவாய் கிராமத்தில் தனிநபர்களுக்கு சொந்தமான நிலத்தை இந்து சமய அறநிலைத்துறை சட்டவிரோதமாக பொது ஏலத்தை அறிவித்திருந்தது. இதை அறிந்த பொன்னாபுரம் ஊர் பொதுமக்கள் மற்றும் தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் இனம் இயக்க நிர்வாகிகள் ஏலம் விடுவதற்கு எதிர்ப்பு. திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் வட்டம் பொன்னாபுரம் வருவாய் கிராமத்தில் தனிநபருக்கு சொந்தமான நிலத்தை இந்து சமய அறநிலைத்துறை சட்டவிரோதமாக பொது ஏலத்தை அறிவித்திருந்தது. இதை அறிந்த பொன்னாபுரம் ஊர் பொதுமக்கள் மற்றும் தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் இனம் இயக்க நிர்வாகிகள் ஏலம் நடைபெற்றிருந்ததை பொன்னாபுரம் காசி விஸ்வநாதர் கோவில் வளாகத்தில் திரண்டனர். இதனைத் தொடர்ந்து ஏலம் ரத்து செய்யப்பட்டது. மேலும் தனியாருக்கு சொந்தமான நிலத்தில் இந்து சமய அறநிலைத்துறையால் நடத்தப்பட்டிருந்த கோவிலுக்கு சொந்தமான நிலம் என்ற அறிவிப்பு பலகை பொதுமக்களால் அகற்றப்பட்டது. இந்த கூட்டத்தில் இனம் இயக்க மாநில ஒருங்கிணைப்பாளர் கருணமூர்த்தி, மாநில இணை ஒருங்கிணைப்பாளர் வெல்கோஷ் வெங்கடாஜலம், தாராபுரம் ஒன்றிய செயலாளர்கள் பொன்னீஸ்வரன், இனம் இயக்க மாநில பொருளாளர் பச்சையப்பன், குண்டடம் ஒன்றிய செயலாளர் ராமசாமி, ஈரோடு மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் கோபால், மகளிர் அணி பொறுப்பாளர்கள் நீலவேணி, லோகேஸ்வரி, மஞ்சுளா, சுதா, சித்ரா மற்றும் ஊர் பொதுமக்கள் 200க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் சார்பில் என்பதும் குறிப்பிடத்தக்கது. திருப்பூர் மாவட்டத்தின் செய்தியாளர் சாய் பிரபாகரன்.
எங்கள் நிலத்தை சட்டத்துக்கு புறம்பாக ஏலம் விடுவதை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், வன்மையாக கண்டிக்கின்றோம். நிலத்தை விட்டு வெளியேறு. ஒழிக, ஒழிக. அறநிலைத்துறை அராஜகம் ஒழிக.